Friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, முளைக்கட்டிய பயிரில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு புலாவ் ரெசிபி. இது வந்து குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாக கொடுத்து விடலாம். இந்த முளைக்கட்டிய பயிரில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமான சத்துக்கள் எல்லாம் இருக்குது. அதாவது புரோட்டீன், பைபர், மினரல்ஸ், விட்டமின்ஸ் இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது. இதில் வந்து கொலஸ்ட்ரால் இல்லவே இல்லை, ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, அப்புறமா குழந்தைங்க, அது மட்டும் இல்லாமல் நல்லா சத்தாக சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இதில் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் நார்மலாக இந்த மாதிரி நல்ல பச்சை பயிரை நல்லா முளைக்கட்டை விட்டுட்டு அதுக்கப்புறமா இதை வந்து சாலட் மாதிரி கூட நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதிகமான சத்து கூட குழந்தைங்களுக்கு கிடைக்கும். சரி, இதை பயன்படுத்தி நம்ம என்னைக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு புலாவ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய நியூ நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போது இது பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் சரியாக ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த பவுலில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கழுவி எடுத்துருங்க. ஒரு 3 முறையாவது நல்லா கழுவி எடுக்கணும். அப்போதான் இதில் இருக்கக்கூடிய தூசி அழுக்கு எல்லாமே போயிடும். இப்போ பாருங்க, நம்ம நல்லா வந்து கழுவி எடுத்துட்டோம். இந்த டைமில் இதில் தண்ணி சேர்த்து இதை ஒரு 8லேருந்து ஒரு 10 மணி நேரத்துக்கு நல்லா நம்ம வந்து ஊற விடணும். நீங்கள் நைட்டே ரெடி பண்ணி வச்சுருங்க, நீங்கள் மார்னிங் எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஊறட்டும். இப்போ இது ஒரு பக்கம் அப்படியே மாற்றி வச்சுருங்க. கொஞ்சம் நல்லா ஊறி வரணும். பாருங்கள், இப்போ காலையில் நான் பார்க்குறேன் நல்லா வந்து ஊறி வந்திருக்கு. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த பயிர் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கணும். லேசாக கை வச்சு நசுக்குனீங்கன்னா ரொம்ப அழகாக உடஞ்சி வரணும். அதான் சரியான பக்குவம். இந்த டைமில் நம்ம முளைக்கட்டை விடுறதுக்காக இன்னைக்கு துணியோ காட்டன் டவல் எதுவுமே யூஸ் பண்ண கிடையாது. இந்த மாதிரி ஒரு காட் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு இந்த பச்சை பயிரை முழுவதுமாக இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு இதை வந்து ஒரு 2லேருந்து 3 நாளுக்கு அப்படியே விட்டுறணும். அப்பப்போ நீங்கள் வந்து குலுக்கி விடுங்க, கொஞ்சமாக தண்ணியும் தெளித்து விடுங்க. இப்போ பாருங்க, நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு 3 நாள் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு முளைக்கட்டி வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ஈஸியான முறையில கூட நம்ம முளைக்கட்ட விடலாம். அதுக்கப்புறமா இது இந்த மாதிரி முளை கட்டினதுக்கு அப்புறமா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா 1 வீக் வரைக்கும் நீங்கள் தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதை வந்து பயன்படுத்தி நம்ம புலாவ் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். பாருங்க, எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு. குழந்தைங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு, கண்டிப்பாக பண்ணி கொடுங்க.
இப்போ வந்து ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஜீரா ரைஸ் கூட எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 2லேருந்து 3 முறை நல்லா கழுவி எடுத்துருங்க. ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா நல்லா கழுவி எடுக்கணும். அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து ஊற வச்சதுக்கப்புறமா கடைசியாக கழுவக்கூடாது. ஃபஸ்ட்டே நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி இது ஒரு 30 மினிட்ஸ்க்கு நல்லா நம்ம வந்து ஊற வைக்க போகிறோம். இப்போ இது ஒரு பக்கம் ஊறிட்டு இருக்கட்டும். இந்த டைமில் நம்ம ஒன் பாட்டில் தான் பண்ண போகிறோம். குக்கரை பயன்படுத்தி குக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேருங்க. இதில் வந்து பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஸ்டார் அன்னாசி, ஒரே ஒரு மராத்தி முக்கு, 2 ஏலக்காய், அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் சோம்பு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா சீரகம் கூட சேர்த்துக்கலாம். அப்புறமா இதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, இதையும் சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு வந்து வதக்கி விடுங்க. இந்த இஞ்சி எல்லாம் எண்ணெயில் வந்து ஃபஸ்ட்டு நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு பெரிய வெங்காயம், இது சின்ன சின்னதாக நறுக்கி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 தக்காளி நான் வந்து சேர்த்துருக்கேன். நம்ம நார்மலாக சிக்கன் மட்டன் பிரியாணி எல்லாம் பண்ணும்போது தக்காளி குறைவாக சேர்ப்போம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரைஸ் எல்லாம் பண்ணும்போது தக்காளி கூடுதலாக சேர்த்தாலும் பிரச்சனை இல்லை. ஒரு 2 தக்காளி சேர்த்துருக்கேன். அப்புறமா இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, நீங்கள் இந்த டைமில் புதினா கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கொஞ்சம் இந்த எண்ணெயில் வதங்கட்டும். இப்போ பாருங்க, ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் மசாலா எல்லாமே சேர்த்துடலாம். மசாலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா, ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இதுதான் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொடிகள் எல்லாம். இதில் உங்களுக்கு தேவைப்பட்ட கூட குறைய பார்த்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது இவ்வளோத்தையும் சேர்த்துட்டு இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இல்லை விருப்பம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிடலாம், பிரச்சனை இல்லை. தயிர் சேர்த்தோம் அப்படின்னா இன்னொரு நல்ல ஒரு டேஸ்ட்டும் நல்ல க்ரீமியான ஒரு டேஸ்ட் நம்மளுக்கு கொடுக்கும். அதுக்காக தான் இப்போ இதுவும் சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்க, ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம முளைக்கட்டை வச்சு அந்த பயிர் இது வந்து சரியா 2 கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நம்ம 1 கப்பு பச்சை பயிரை போட்டு முளைக்கட்டை வச்சதுக்கு 4 கப்பு நம்மளுக்கு வந்து அந்த முளைக்கட்டுனா அந்த பச்சை பயிர் நம்மளுக்கு கிடைக்கும். அதில் வந்து 2 கப்பு மட்டும் நான் இப்போ சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இந்த ஸ்பைசஸ் அப்புறமா இது எல்லாமே இந்த முளைக்கட்டின பயிர் கூட நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம ஆல்ரெடி 30 நிமிஷம் ஊற வச்சுருந்தோம்ல பாஸ்மதி ரைஸ், அதை வந்து தண்ணியை வடிகட்டிட்டு அப்படியே போடுங்க. போட்டுட்டு ஒரு முறை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ லேசாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்க்கணும். 1 கப்பு அரிசிக்கு 1.5 கப் அளவு தண்ணி நம்ம கண்டிப்பாக சேர்க்கணும். சேர்த்துட்டு இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கடைசியாக உப்பு செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு விடுங்க. இந்த மாதிரி கடைசியாக நம்ம லெமன் பிழிஞ்சு விடும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டும் ஒரு புளிப்பு தன்மையும் இருக்கும். இது இந்த சாதத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ குக்கரை மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு விசில் நான் வேக வச்சு எடுக்க போகிறேன். உங்கள் குக்கரை பொறுத்தவரை எத்தனை விசில் வேணுமோ நீங்கள் அத்தனை விட்டு எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் ஒரு விசிலே பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். இப்போ இது வேகட்டும். இப்போ பாருங்கள், ஒரு விசில் அடித்து ஒரு மணி நேரம் அப்படியே ஃப்ரீயாக விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணலாம். நல்ல சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக நம்மளுக்கு வந்து இந்த பச்சை பயிரில் முளைக்கட்டை வச்ச பச்சை பயிரில் புலாவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபின்னு கூட சொல்லலாம். முக்கியமாக குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா கூட இந்த மாதிரி கூட அவங்க எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.